Sri Andal Alagar YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் நட்புக்கு எடுத்துக்காட்டுனா புரட்சி கலைஞர் கேப்டனும் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் மாமா அவர்கள் தான். அதே போல் ஒரு கணவன் மனைவிக்கு எடுத்துக்காட்டு கேப்டனும் அந்நியார் அவர்கள் தான். அதே போல் ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு எடுத்துக்காட்டு கேப்டனும் அதே அந்நியார் அவர்கள் தான். இந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல பையனாக ஒரு நல்ல மகனாக இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாட்டில் விஜய் பிரபாகரனும் திரு சண்முக பாண்டியன் தம்பி அவர்கள் மாத்திரம்தான். நேற்று கேப்டன் பிரபாகரன் ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கு பிரபாகரன் மேடையில் பேசுறாரு. அதாவது அப்பா பற்றி பேசினாலே எனக்கு அழுக வந்துடுது, ஆனால் எல்லாருமே என்னைய கொஞ்சம் ட்ரோல் பண்ணுறாங்க, அப்பா இறந்து 2 வருஷம் ஆகியும் அழுதுகிட்டு சும்மா ஏமாத்திட்டு இருக்காங்க, சரி அந்த மாதிரி பேசுகிறாங்க, என் உயிர் இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பாவை மறக்க முடியாது, என் ரத்தத்தில் எங்கள் அப்பா கலந்தவங்கன்னா அவ்வளோ உருக்கமாக பேசிட்டு இருக்காரு. ஏண்டா இந்த ட்ரோல் பண்ணி கமெண்ட் போடுற நாய்களா பரதேசிகளா, எவனா இருந்தாலும் நேரில் வந்து பேசுங்கடா. கேப்டன் என்னடா சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டு மக்களை தங்க தட்டில் வச்சு தாளாட்டுவேன்னு சொல்லியிருக்காரா. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தாண்டா கேப்டனை தங்க தட்டில் வச்சு தாளாட்டி இருக்கணும். நம்ம அவரை தகரமா நினைச்சு தூக்கி போட்டதுனால தான்டா இன்னைக்கு தமிழ்நாடும் தமிழ் மக்களும் நாசமா போய்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் மனசு வருது. கேப்டன்னா யாரு, கேப்டன் குடும்பம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமாடா? இன்னைக்கு மக்களுக்காகவே வாழ்ற ஒரே குடும்பம் தமிழ்நாட்டில் கேப்டன் குடும்பம் மாத்திரம் தான்டா. கேப்டனுடைய தொண்டர்கள் எங்களுக்கே கேப்டன் படத்தை பார்த்தாலோ கேப்டன் படத்தை பாட்டை கேட்டாலோ அழுக வந்துடுது. ஓகேவா? கேப்டனுடைய பிரபாகரன் யாரு? சொந்த ரத்தம், அவன் தான் உண்மையான ரத்தம். சண்முக பாண்டியன் தான் உண்மையான வாரிசு. அவங்களுக்கெல்லாம் எப்படா இருக்கும்? படத்துல பார்த்த நம்மளுக்கே அப்படின்னா கூட வாழ்ந்த பையங்களுக்கு எப்படா இருக்கும்? அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான்டா அந்த அருமை தெரியும். அப்பா அம்மா கூட இருக்கும்போது எவனுக்கு அப்பா அம்மாவுடைய அருமையே தெரியாதுடா. அவங்க இல்லாத போது தான்டா அவங்களுடைய பாசங்கள் அவங்களுடைய உணர்வுகள்லாம் அப்ப தெரியும். அந்த உணர்வுகளை எவனும் மீது தயவு செய்து கொச்சப்படுத்தாங்கடா. அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள உணர்வை எவனும் கொச்சப்படுத்தாங்கடா. இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு கேப்டனும் அந்நியார் அவர்களும் 7 7 ஜென்மத்துல கொடுப்பனும் இருக்குன்றா. அதே மாதிரி அப்பா அம்மா இந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா கிடைச்சதுக்கு பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் பல ஜென்மங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கின்றா. அந்த மாதிரி ஒரு பிள்ளைகள் தாண்டா இந்த மாதிரி பிள்ளை அப்பா அம்மா கிடைக்கும். இந்த கேப்டன் குடும்பம் கிடைச்சதுக்கு இந்த தமிழ்நாடு மக்கள் முதல்ல புண்ணியம் பண்ணியிருக்கின்றா. அதை யோசிச்சு பாருங்க. நாசமா போறவங்களா? கேப்டனை எப்படி ட்ரோல் பண்ணோமோ அதே மாதிரி இருக்கிறவனெல்லாம் ட்ரோல் பண்ண நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் அந்த காலம்டா ட்ரோல் பண்ணது. இப்பெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி உதைக்கு உத பதிலுக்கு போத நாங்களும் களத்துல இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்டா. எங்களை மாதிரி இளைஞர்கள் எங்களை மாதிரி அண்ணன்கள் இருக்க வரைக்கும் என்னுடைய தம்பி பிரபாகரனையும் சண்முக பாண்டியனையும் நாங்கள் விட்டுற மாட்டோம்டா. ஏண்டா கேப்டன்னா யாரு, கேப்டன் குடும்பம்னா முதல்ல தெரிஞ்சுக்கோங்கடா, அதை பத்தி பேசுங்கடா நீங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அப்பா அம்மாவை வந்து நீங்க கட்டி காப்பாத்திட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு அப்பா அம்மாக்கு சாப்பாடு போட்டு வீட்டுல உண்மையான விசுவாசத்தை வளர்த்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு எத்தனை அப்பா அம்மா அனாதை இல்லத்துலையும் ஆசிரமத்திலையும் நடு ரோட்லையும் பிச்சை எடுக்க விட்டுருக்கீங்க இருக்காங்க. எத்தனை பேர் கல்யாணம் ஆகி அப்பா அம்மா நடு ரோட்ல விட்டுட்டு பொண்டாட்டி பேச்சை கட்டி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படியாடா என் தம்பியும் இருக்காங்க? சொல்லுங்க பார்ப்போம். தமிழ்நாட்டிலேயே ஒரு மகனுக்கு எடுத்துக்காட்டினா என் தம்பி பிரபாகரன் சண்முக பாண்டியன் மாத்திரம் தான்டா. பெத்த தாய்க்கும் பெத்த தகப்பனுக்கும் கடைசி வரைக்கும் விசுவாசமாகவும் உணர்வோடு இருக்கிறவன் தான்டா உண்மையான ஆண்மகன். என் தம்பி உண்மையிலே ஆம்பளைனா என் தம்பி பிரபாகரன் சண்முக பாண்டியன் மாத்திரம் தான்டா. ஏன்டா உங்களுக்கு நாக்குல நரம்பு இல்லாட்டி நீங்க என்ன வேணா பேசுவீங்களாடா? இன்னைக்கு எத்தனை பேரா நீங்க அப்பா அம்மா சொல்படி கேட்டு கரெக்டா இருந்திருக்கீங்க. இதுல என்ன சொல்லிக்கிறீங்க? சீக்கிரம் கல்யாணம் பண்ணி இது பண்ண வேண்டியதானே, செய்ய வேண்டியதானேன்றான். ஏன்டா கல்யாணம் பண்றதுக்கு என்ன நாங்க என்ன வேணாம்னா சொல்லிட்டு இருக்கோம்? என் தம்பி ஓகேன்னு சொன்னா நாளைக்கே லட்சம் பேர் 1000 பொண்ணுங்க ரெடியா இருக்காங்கடா. இருந்தாலும் அவன் அப்பா அம்மா என்ன பார்த்து முடிவு எடுக்கிறாங்களோ, அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்களோ, அம்மா யாரை பார்த்து கை நீட்டுறாங்களோ அவங்க கழுத்துலாண்டா நான் தாலி கட்டணும்னு ஒத்த காலில் நின்றுகிட்டு இருக்கான். இன்னைக்கு படிக்கிறதெல்லாம் பரதேசி பயலுகெல்லாம் படிக்க போதே பாதி பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி காதலிச்சு இன்னைக்கு நடு ரோடத்துல போய் நாசமா போயிட்டு இருக்காங்க. கேப்டன் குடும்பத்துக்கு பொண்ணு கொடுக்குறதுக்கு எத்தனை பேர் போட்டி போட்டிருக்காங்க தெரியுமாடா? அவங்க கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்கடா. அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க கமெண்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கீங்க, செஞ்சிட்டு இருக்கீங்க. பேதில போவானுங்களா? உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைக்காதீங்கடா. நாங்கெல்லாம் பேசுறோம்னா வண்டி வண்டியா வந்துட்டு இருக்கோம்டா. ஆம்பளையா இருந்தா இதெல்லாம் தான் நேர்ல மோதி பேசி பாருங்கடா. உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுனீங்கன்னா செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோங்க நாய்களா.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.